Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 ராஜாக்கள் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 16வது வசனம். First Kings chapter 17 verse 16. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்று பைபிள் தூக்கினவர்கள் எல்லோரும் ஊழியக்காரர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, ஸ்பேனர் பிடிச்சவங்கெல்லாம் மெக்கானிக்கல்ன்ற மாதிரி. இன்றைக்கி ஒரு பாட்டு பாட தெரிஞ்சால் உடனே அவங்க தன்னை ஊழியக்காரன்னு வச்சுக்குவாங்க. ஒரு மெசேஜ் கொடுக்க தெரிஞ்சால் உடனே அவங்க தன்னை ஊழியக்காரன்னு நினச்சிக்குவாங்க. எங்கே யார் வேணாலும் பாட்டு பாடலாம், யார் வேணாலும் மெசேஜ் கொடுக்கலாம், யார் வேண்டுமானாலும் ஜெபம் பண்ணலாம். இன்றைக்கி ஜெபம் பண்ணுறதுனால உடனே அவங்க ஊழியக்காரர்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் சொன்னபடி ஒரு மாவு கீழ்ப்படியணும். யார் சொன்னபடி செய்யணும் தெரியுங்களா? எலியா அந்த இடத்துல என்னுடைய வாக்கை அன்றி வானத்தில் மழையும் பனியும் பெய்யாதுன்னு சொல்கிறார். 3 வருஷம் 6 மாதம் அதுக்கு இடையில அந்த இடத்துல பிரச்சனைகள் உருவாக்குது. நேராக அவர் எங்கே அனுப்பப்படுறார் தெரியுங்களா? யோர்தானுக்கு நேருகிற கேரித்தாற்றண்டைக்கு போகிறார். அங்கே காலையும் மாலையும் காகங்கள் எலியாவுக்கு ஆகாரத்தை கொடுக்குது. எதனால் கொடுத்துச்சு தெரியுங்களா? காக்காவுக்கு தெரியும் இவர் எலியா, கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு போகிறார், அதனால் நம்ம ஆகாரத்தை கரெக்டாக கொடுக்கணும்னு சொல்லி காக்காவுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல தண்ணி வற்றி போன உடனே கர்த்தர் மறுபடியுமாக எலியாவோட பேசுகிறார். சாரிபாத் என்ற ஊருக்கு போங்க, ஒரு விதவை இருக்கிறாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே எலியா கடந்து போகிறார். அந்த இடத்துல நாங்கள் சாப்பிட்டு சாவலான்ட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு 2 விறகு பொறுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அம்மா. அதில் முதலாவது அந்த ஆகாரத்தை எனக்கு ரெடி பண்ணு என்று சொல்கிறார். கர்த்தர் தேசத்து மேல் மழையை கட்டளையிட நாள் மட்டும் பானையின் மாவு செலவிழந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேல் எனக்கு கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இந்த வார்த்தை அந்த அம்மா கேட்ட உடனே எலியாவுக்கு அந்த சாப்பாடை செஞ்சு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. எலியாவன் சொற்படி செய்தாலாம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்க வார்த்தையை கேட்டு ஒருத்தர் கீழ்ப்படுகிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு அதிசயம் நடக்கும். அந்த மாவுக்கு தெரியும், அந்த எண்ணெய்க்கு தெரியும் இவர் எலியா.
கர்த்தருக்கு பயப்படுகிறவன். அந்த எண்ணெய்க்கு தெரியுங்க, மாவுக்கு தெரியுங்க. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற எந்த மனுஷன் உங்க வீட்டில் வந்து ஜெபிக்கிறாங்களோ, கர்த்தரால் அனுப்பப்பட்டு வந்திருந்தா நிச்சயமாக ஒரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய முடியும். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்களா? அதனால தான் சின்ன விஷயமா பெரிய விஷயமா கர்த்தருக்கு கேட்டு கீழ்ப்படிஞ்சு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். நான் எங்கே போனாலும் அங்கே ஒரு அற்புதம் நடக்கணும், ஒரு அதிசயம் நடக்கணும், ஆசீர்வாதம் உண்டாகணும், பலன் உண்டாகணும், அற்புதம் நடக்கணும். எனக்கு தெரியும் இந்த பிரச்சனை ஈஸியாக நம்மை கண்ட உடனே ஓடி போய்விடு எனக்கு தெரியும். சிலர் சொல்லுவாங்க, இந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன், ஆனால் நீங்கள் வந்துட்டு போனீங்க, அது சாதாரணமாக முடிஞ்சு போச்சே எப்படி அப்படின்னு. அது ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு போகிற யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைக்கு தெரியுங்க. இந்த இடத்துல இந்த மாவுக்கு தெரியும், அந்த எண்ணெய்க்கு தெரியும், உங்கள் வீட்டில் இருக்கிற கடனுக்கு தெரியும், யார் வந்து ஜெபம் பண்ணால் நல்லா ஆகும், யார் வந்து போனால் நல்லாகும்னு சொல்லி இந்த நாளில் இந்த எலியாவுடைய வார்த்தை மூலமாக நீங்கள் உணர்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஏன்? அந்த அம்மா எலியாவுக்கு முதலாவது செஞ்சு கொடுத்தாங்க. அதனால் இந்த வார்த்தை கேட்டுட்ருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ளே எப்போதும் இருக்கணும். அதை விட்டுடக்கூடாது. தேவன் விரும்புகிற பாத்திரமாக நீங்கள் இருக்கணும், அதை விட்டுடக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நான் சொல்லிக்கிறேன். இந்த வார்த்தையை உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வரும் நான் நம்புகிறேன். ஆண்டவர் இந்த ஊழியத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரா? அவர் சொல்லுகிற பிரகாரம் நடங்க, அவர் விரும்புகிற பிரகாரம் ஓடுங்க. அவர் உங்களுக்கு என்ன சொல்லுங்க அதுபடி செய்யுங்க. உங்கள் இஷ்டம் போல இருக்காதீங்க. தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியம் செய்யும் சம உண்டாக்கட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென்.